வானொலி நேயர்களே, ஓர் அவல வணக்கம். உலக புகழ் பெற்ற பேச்சாளரும் கவிஞருமான கவிஞர் நந்தலாலா உடல்நலக்குறைவின் காரணமாக மருத்துவமனையில் மறைந்தார் என்கிற செய்தி நம்முடைய உயிரை பிடித்து உலுக்குகிறது. புதுக்கோட்டை மாவட்டம் குன்றாண்டார் கோயில் நெடுஞ்செழியன் என்கிற இயற்பெயரை கொண்ட இந்தியன் வங்கி ஊழியர், வங்கி ஊழியர் சங்கத்தினுடைய போராளி, முற்போக்கு எழுத்தாளர் கலைஞர்கள் சங்கத்தினுடைய மாநில துணைத் தலைவர், பல்வேறு மாவட்ட பொறுப்புகளில் இருந்தவர். ஐயா நந்தலாலா அவர்கள் முழங்காத மேடையே இல்லை என்று இன்றைக்கு தமிழக முதலமைச்சர் அவர்கள் அறிவித்திருக்கிறார்கள். அவர் பல்வேறு விருதுகளை பெற்றவர். பெரியார் விருது, பாரதியார் விருது, இப்படி ஓய்வு பெற்ற பிறகும் இலக்கிய தளத்தில் இயங்கிக் கொண்டே இருந்தவர். அவருடைய திருச்சிராப்பள்ளி ஊரும் வரலாறு என்கிற 24 பகுதிகளை கொண்ட ஆனந்த விகடனில் வெளிவந்த கட்டுரை இன்றைக்கும் பலராலும் பேசப்படுகிறது. பன்முக ஆளுமையர், நகைச்சுவை பேச்சாளர், மிக நுட்பமாக இப்போ வாசிப்புக்கும் படிப்புக்கும் என்ன வேறுபாடு என்று மெல்லிய விளக்கத்தை தருவார். இது உணர்ந்து படிப்பது, அது மேலோட்டமாக வாசிப்பது என்பார். பசியில் சாபமிட்டால் இதெல்லாம் நடக்குமா என்கிற வினாக்களோடு பல்வேறு கருத்துக்களை முன்வைக்கக்கூடிய ஆற்றல் வாய்ந்தவர் நம்முடைய கவிஞர் நந்தலாலா அவர்கள். சோலை குயில்கள் கவிதை இயக்கம் என்கிற கவிதை இயக்கத்தை தொடங்கி இதழ் நடத்தி அந்த கவிதை இயக்கத்தை நுட்பமாக வெளியிட்டவர். திருச்சிராப்பள்ளி வானொலி நிலையத்தில் தொடர் சொற்பொழிவாற்றியவர். சிறந்த நூல்களையெல்லாம் அவர் அறிமுகம் செய்கிற போது ஓலை விசிறி என்று உருவகத்தில் அருமையான தலைப்பு தந்து அதை செய்தவர் கவிஞர் நந்தலாலா அவர்கள். கவிஞர் நந்தலாலா நுட்பமான கருத்துக்களை முன்வைக்கக்கூடிய ஆற்றல் வாய்ந்தவர். களம், வயல் மாத கூட்டம் என்றெல்லாம் இலக்கிய தளத்தில் நுட்பமாக இயங்கியவர். அன்புக்கு கட்டுப்பட்டவன் தான் தலை சிறந்த மனிதன். இந்திய சமூகத்தில் சாதி மறுப்பு திருமணம் தான் சமூக புரட்சி, அதை செய்வது காதல். இருவரையும் சமம் என மதிப்பது காதலில் தான் நடக்கும். தன்னை விட பிறரை நேசிக்க தூண்டுவது காதல்தான் என்று காதல் பற்றி அவருடைய கருத்துக்களை நாம் நுட்பமாக பார்க்கிறோம். ஒரு முறை கவிதையை பற்றி அவர் சொல்லுகிறார், கவிஞர்களை பற்றி சொல்லுகிறார். சொல்லுக்குள் வெடிமருந்தையும் வைப்பார்கள், சில நேரம் தேன் துணிகளையும் நிரப்பத் தெரிந்தவர்கள் கவிஞர்கள் என்று கவிஞர் அப்துல் கயூம் அவர்களை பற்றி பேசுகிற போது குறிப்பிடுகிறார். கடவுளை கடவுள் என்ற பெயர் சொல்லால் அழைக்காமல் பண்பு பெயர்களால் அழைத்தவன் வள்ளுவன். அப்போ கடவுளினுடைய செயல்களை, வினைகளை அல்லது பண்புகளை மட்டும் குறிப்பிடுகிற போது கலமர வராது என்று குறிப்பிட்டவர்.
திருமந்திரம் எழுதிய திருமூலரை ஒரு பின்னவீனத்துவ கவிஞராக பார்த்தவர். படமாடும் கோயில் நம்பர்க்கு ஒன்றியில் நடமாடும் கோயில் நம்பருக்கு ஆகா, நடமாடும் கோயில் நண்பர்க்கு ஒன்று ஈயில் படமாடும் கோயில் பகவர்க்கு தாமே. அப்போ மனிதன் இருக்கிறானே அவனுக்கு உணவு தந்தால் இறைவனுக்கு போய் சேரும் என்கிற கொள்கையை நுட்பமாக வலியுறுத்தியவர் நண்பர்களே. சமீப காலங்களில் திருச்சிராப்பள்ளி மாவட்ட ஆட்சியரோடு நூலக இயக்குநரோடு இணைந்து புத்தக காட்சிகளை நிகழ்ச்சிகளை நிரல்பட திட்டமிட்டு தொகுத்து பள்ளி கல்லூரி மாணவர்களை பேச்சாளர்களாக்கி நுட்பமாக செயல்பட்டவர் நண்பர்களே. அங்கே அறிஞர்களை எல்லாம் தேடி தேடி விருது வழங்கினார். அவரே தன்னை பற்றி சொல்லுகிறார், நான் யாரையும் சந்தேகப்படாதவன், எல்லோரையும் நம்புபவன். நான் தொடர்வண்டியில் செல்லுகிற போது அப்படியே உறங்கி விடுவேன், யாரும் என்னுடைய பொருளை எடுத்ததில்லை என கூறுவார். ஆனால் கொரோனா காலத்தில் எல்லோரையும் சந்தேகப்படுகிறேன் என்று அவர் சொல்லுகிற போது நுட்பமான ஒரு கருத்தை சொல்லுகிறார். நண்பர்களே, இந்த கொரோனா காலத்தில் எனக்கு மனச்சோர்வு வருகிறது. இந்த மனச்சோர்வை இல்லாமல் காப்பது நூல்கள் தான். அவர் திரைப்படங்களை விரும்பி பார்ப்பார். மேடைகளில் அந்த திரைப்படங்கள் அருமையாக விமர்சிப்பார். புத்தகங்கள் மனிதனுக்கு ரெக்கை முளைக்க வைக்கின்றன என்பது அவருடைய கருத்து. சாதி ஒழியும் போதுதான் உண்மை தமிழ் வளரும் என்கிற பாவேந்தருடைய கருத்தை மேடைதோறும் சொல்லுவார். அறிவை விரிவு செய், அகண்டமாக்கு என்பது அவருடைய கருத்து. அமர்த்தியாசன் பொருளாதார ஒப்பீடு செய்து தமிழ்நாடு ஏன் முன்னேறுகிறது, எப்படி இங்கு உளப்படுத்திய வளர்ச்சி இருக்கிறது என குறிப்பிட்டதை மேடைதோறும் சொன்னவர். நம்முடைய கவிஞர் நந்தலாலாவை காலன் இன்றைக்கு கொண்டு சென்று விட்டான். ஏ காலமே, எங்கள் நந்தலாலாவை திருப்பி கொடு, நாங்களெல்லாம் துயரத்தில் அவலத்தில் வீழ்ந்து கொடுக்கிறோம். பெங்களூர் மருத்துவமனையிலே அவர் இதய அறுவை சிகிச்சைக்காக சேர்க்கப்பட்டிருந்த போது மறைவுற்றார் என்கிற செய்தி வந்திருக்கிறது. அவருடைய துணைவியார் ஜெயந்தி அம்மையார், அவருடைய பிள்ளைகள் பாரதி, நிவேதிதா, தமிழ்கோரும் நல்லுலகம், பொதுவுடைமை சிந்தனையாளர்கள், பெரியாரிய சிந்தனையாளர்கள் மற்றும் புத்தகம் விரும்பி வாசிப்பவர்கள் அத்துணை பேருக்கும் என்னுடைய ஆழ்ந்த இரங்கலையும் வீர வணக்கத்தையும் அவலத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.